Vijay டிவியில் ஒளிபரப்பான கனா காணும் காலங்கள் தொடரின் மூலம் அறிமுகமானவர்தான் நடிகர் பாலாஜி. இதே போன்று மாணவர்கள் சம்பந்தப்பட்ட கதைக்களத்துடன் உருவான படம்தான் பட்டாளம். இந்த படத்தை இயக்குனர் லிங்குசாமி தயாரித்தார். 2009 வெளியான இந்த படத்தில் நடிகர் பாலாஜி நடித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் நடிகை நதியா இந்த படத்தின் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அடுத்து இவர் தனி ஹீரோவாக நடித்து வெளிவந்த படம் காதல் சொல்ல வந்தேன். இந்த படம் 2010ஆம் ஆண்டு வெளியானது. இந்த படத்தின் பாடல்கள் பெரிதளவு பேசப்பட்டாலும் படம் எதிர்பார்த்த வரவேற்பை பெறவில்லை. அதன் பிறகு இவருக்கு சரியான பட வாய்ப்புகள் அமையவில்லை. சரியாக 7 வருட இடைவெளிக்கு பிறகு இவரின் அடுத்த படம் 2017 வெளியானது. இந்த படத்தின் பெயர் நகர்வலம். இந்த படத்தின் செய்தியாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் இவர் பேசுகையில், நான் நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு முன்பே சினிமாவில் காலடி எடுத்து வைத்துள்ளேன். நான் காதல் சொல்ல வந்தேன் படத்தில் நடிக்கும் போது Sivakarthikeyan என்னிடம் இந்த படத்தில் ஏதாவது ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்க வாய்ப்பு கேட்டார். நானும் அவருக்காக இயக்குனரிடம் வாய்ப்பு கேட்டபோது அவர் ஏற்கனவே நடிகர்கள் தேர்வு முடிவாகிவிட்டது என கூறினார். இதை கேட்ட Sivakarthikeyan, நீங்கள் எனக்காக கேட்டதே போதும் என பெருந்தன்மையுடன் சென்று விட்டார். அது மட்டுமில்லாமல் நான் நடித்த பட்டாளம் படத்தின் இசை வெளியீட்டு விழாவை தொகுத்து வழங்கியது Sivakarthikeyan தான். சின்னத்திரைக்கு வெளியே அவரின் முதல் மேடை அதுதான் என அவர் கூறினார். மேலும் கடந்த 7 வருடங்களில் பல கஷ்டங்களை அனுபவித்ததாகவும் நடிகர் என்பதால் யாரும் வேலை தர மறுத்துவிட்டனர் என்றும் அவர் கூறினார். சினிமா துறையை பொறுத்தவரையில் யார் எப்போது பெரிய இடத்தை அடைவர், யார் எப்போது தரையை தொடுவர் என்பது எவரும் அறியாத ஒன்று.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை உடனே பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.